என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியத்தில் எண்பத்தி நான்கு பூத்துகளில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்றுடன் நிறைவுற்றது. தமிழகம் முழுவதும் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என் தலைப்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என பாகநிலை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடத்த உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் மேற்பார்வையில் காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான தாமோ அன்பரசன் ஆலோசனையின் பேரில் முன்னாள் எம்எல்ஏவும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான தமிழ்மணி தலைமையில் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியத்தில் அடங்கிய எண்பத்தி நான்கு பூத்துகளில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பாகநிலை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இன்றோடு முடிந்தது. ஒவ்வொரு பூத்துகளிலும் இருக்கக்கூடிய பாகநிலை முகவர்களிடையே பல்வேறு ஆலோசனைகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட தேர்தல் பார்வையாளர் வரலட்சுமி மதுசூதனன் எம்எல்ஏ வழங்கினார். தொடர்ந்து திமுக அரசு பொறுப்பேற்று செய்த பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை எடுத்துக் கூறி எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கழகத் தலைவர் தளபதியாருக்கு ஆதரவு தர அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய துணை சேர்மன் எஸ் ஏ பச்சையப்பன், திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணை செயலர் கே கே பூபதி, மாவட்ட இலக்கிய அணி பொறுப்பாளர் சுகுமார், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராஜேஸ்வரன், ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் சேட்டு, ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் ஜீவா, திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சேட்டு என்கிற பரந்தாமன், ஒன்றிய கவுன்சிலர் செல்லப்பன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர்கள் வினோத்குமார், மணீஷ், குனாத்தூர் கிளை செயலர்கள் கேசவன், சுதாகர், மகேந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விமலா கேசவன், கடம்பாடி திமுக நிர்வாகி மனோகரன் உட்பட மகளிரணி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முன்னாள் கவுன்சிலரும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணை செயலர் கே கே பூபதி தலைமையில் நடைபெற்ற பத்து பூத்துகளிலும் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி முகாம் சிறப்பாக நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
தான் பணம் தருவோம், ஃபுல் பேமெண்ட் தரமாட்டோம் அப்படின்னு முன்னாடியே ஒரு வருஷமாக சம்பளம் கொடுக்காம ஜனங்களை இழுத்தடிச்சது பத்தாதுன்னு இப்போ பேரை மாற்றி திட்டத்தை மாற்றி எல்லாத்தையும் குழப்பி வச்சுருக்காங்க. இப்படியே போனால் மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு திட்டத்தையும் செயல்பட விடாமல் முடக்குகின்ற ஒரு வேலையில் இருக்குது. அதற்கு இந்த நம்ம கூடயே இருக்கிற நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிற அதிமுக அவங்களுக்கு துணை போயிட்டுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழ்நாடை சுடுகாடாக்குவதை தான் அவங்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கும். நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்றது தான் மோடியோட முதல் திட்டம். அதற்கு உறுதுணையாக நமது எடப்பாடி அவர்கள் கை கொடுத்து அந்த நாசக்கார பாஜகவுக்கு வழிவகுத்து கொண்டிருக்கின்றார். எனவே மக்களாகிய நீங்கள் இதனை புரிந்து கொண்டு வருகின்ற இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நமது தலைவர் முதலமைச்சரே மீண்டும் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் எல்லோரும் உறுதி பூண வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார்கள். நான் இங்கே பட்டா வழங்கியதை பற்றி சொன்னேன். அதே போல நிலுவையிலே இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி நாலு பேருக்கு மகேந்திரன் அவர்களுடைய முயற்சியால் அவருடைய பகுதிக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலு பேருக்கு இந்த ஆண்டு பட்டா வாங்கி வழங்கியிருக்கிறோம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கிராமத்திற்கு பட்டா வாங்கி தந்திருக்கிறோம். கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அது நன்கு தெரியும். இது மட்டுமல்ல, எந்த நிகழ்வானாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த காலத்தில் தான் உங்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்து என்ன செய்தாங்கன்னு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் தர. அப்ப இது ஓர வஞ்சனை அல்லவா? இந்த நாட்டை வஞ்சிக்கிற நிகழ்ச்சி அல்லவா? செய்தார். சுற்றுப்பயணம் செய்து கோரிக்கைகள் என்னென்ன நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். மக்கள் தந்த அந்த வேண்டுகோளை எல்லாம் தேர்தல்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.